ஒவ்வொரு பூத் லெவல்லையும் நீங்க நம்ம போய் பணியாற்ற வேண்டும். ஒவ்வொரு பூத்துக்கு சம்பந்தப்பட்ட ஊராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அதே போல டிவிஷன் செயலாளர்கள், அதே போல நகர நகராட்சிக்குட்பட்ட செயலாளர்கள் அந்த பூத்துல ஏதாவது இருந்தா, அதே போல பொறுப்பாளர் இருப்பீங்க. இப்ப மகளிர் இருக்கீங்கன்னா உங்களுக்கு பங்கு என்ன? நீங்க தான் வீட்டுல போய் திண்ணை பிரச்சாரம், வீட்டுக்குள்ள போய் சமையல் கட்டுல போய் பிரச்சாரம் பண்ண முடியும். இன்னைக்கு புதுசு புதுசா எந்த கட்சி வேணாலும் வரட்டு, அந்த கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் அந்த கட்சிக்காரருக்கு ஒரு பிரச்சனைனா பஸ் கூட நிக்கணும், பிரச்சனை விட்டுட்டு போகக்கூடாது. ADMK அப்படி இல்லை. ஒரு பிரச்சனைனா ஒரு கட்சிக்காரருக்கு பிரச்சனை சுக துக்கத்துல ஒரு குடும்பமாக குடும்பத்தை ஒருத்தர் ஒருத்தரா இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு பூத் லெவல்லையும் நீங்க நம்ம போய் பணியாற்ற வேண்டும். ஒவ்வொரு பூத்துக்கு சம்பந்தப்பட்ட ஊராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அதே போல டிவிஷன் செயலாளர்கள், அதே போல நகர நகராட்சிக்குட்பட்ட செயலாளர்கள் அந்த பூத்துல ஏதாவது இருந்தா, அதே போல பொறுப்பாளர் இருப்பீங்க. இப்ப மகளிர் இருக்கீங்கன்னா உங்களுக்கு பங்கு என்ன? நீங்க தான் வீட்டுல போய் திண்ணை பிரச்சாரம், வீட்டுக்குள்ள போய் சமையல் கட்டுல போய் பிரச்சாரம் பண்ண முடியும். இன்னைக்கு புதுசு புதுசா எந்த கட்சி வேணாலும் வரட்டு, அந்த கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் அந்த கட்சிக்காரருக்கு ஒரு பிரச்சனைனா பஸ் கூட நிக்கணும், பிரச்சனை விட்டுட்டு போகக்கூடாது. ADMK அப்படி இல்லை. ஒரு பிரச்சனைனா ஒரு கட்சிக்காரருக்கு பிரச்சனை சுக துக்கத்துல ஒரு குடும்பமாக குடும்பத்தை ஒருத்தர் ஒருத்தரா இருந்து நம்ம வந்து ஒவ்வொரு பூத் லெவல்லையும் நீங்க நம்ம போய் பணியாற்ற வேண்டும். ஒவ்வொரு பூத்துக்கு சம்பந்தப்பட்ட ஊராட்சி செயலாளர்கள், கிளைக்கழக செயலாளர்கள், அதே போல டிவிஷன் செயலாளர்கள், அதே போல நகர நகராட்சிக்குட்பட்ட செயலாளர்கள் அந்த பூத்துல ஏதாவது இருந்தா, அதே போல பொறுப்பாளர் இருப்பீங்க. இப்ப மகளிர் இருக்கீங்கன்னா உங்களுக்கு பங்கு என்ன? நீங்க தான் வீட்டுல போய் திண்ணை பிரச்சாரம், வீட்டுக்குள்ள போய் சமையல் கட்டுல போய் பிரச்சாரம் பண்ண முடியும். இன்னைக்கு புதுசு புதுசா எந்த கட்சி வேணாலும் வரட்டு, அந்த கட்சி சம்பந்தப்பட்டவர்கள் அந்த கட்சிக்காரருக்கு ஒரு பிரச்சனைனா பஸ் கூட நிக்கணும், பிரச்சனை விட்டுட்டு போகக்கூடாது. ADMK அப்படி இல்லை. ஒரு பிரச்சனைனா ஒரு கட்சிக்காரருக்கு பிரச்சனை சுக துக்கத்துல ஒரு குடும்பமாக குடும்பத்தை ஒருத்தர் ஒருத்தரா இருந்து நம்ம வந்து.